குருவே சரணம். அனைவருக்கும் ஞான குருஜியின் ஆசீர்வாதங்கள். வாழ்க வளமுடன் நலமும். நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த பதிவு. கடந்த ஒரு வாரமாக நமது ஞான சக்தி பீடத்தில் நடக்கும் மகா யாகத்திற்கான ஆரம்ப வேலைகளை கவனித்து கொண்டிருக்கிறேன். ஆகவே என்னால் நேரலை போட முடியவில்லை. இன்று முடிந்தால் இந்த பதிவை முடித்துவிட்டு போடுகிறேன். என்னவென்றால், இந்த மகா யாகம் என்பது உங்கள் அனைவருக்காக வாழ்க்கையில் கஷ்டங்கள், துயரங்கள், இந்த உலக நன்மைக்காகவும் சகல தேவதா ஏகாதச மகா யாக மகா வைபவம். ஏகாதசன்னா ஏக்கம்னா 1, தசம்னா 10, ஏகாதசன்னா 11. இந்த 11 யாகங்கள் நமது ஞான சக்தி பீடம் மதுராந்தகத்தில் நடைபெறும். இந்த யாகம் நடைபெறும் நாள் மார்ச் 2025 வருடம் 30ஆம் தேதி, பங்குனி மாதம், தமிழ் மாதத்தில் பங்குனி மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, சண்டே. இந்த நாளில் தெலுங்கு வருட பிறப்பு வருகிறது. ஆகவே உங்கள் அனைவருக்கும் நலத்தையும் நல்ல வாழ்வாதாரத்தையும் தர வேண்டி இந்த யாகம் நடைபெற உள்ளது. இந்த யாகத்தில் கலந்து கொண்டால் எனக்கு என்ன பயன் என்று கேட்பவர்களுக்காக இந்த பதிவு. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக என்று ஒரு குருவானப்பட்டவர் பிரம்மாவாகவும் விஷ்ணுவாகவும் மகேஸ்வரனாகவும் இந்த சிஷ்யர்களுக்கு நல்ல ஆசி வழங்கி அதன் மூலம் இந்த உலக நன்மைக்காகவும் இந்த குழந்தைகளின் வாழ்வும் சிறக்க வாழ்பவரே குரு.
இன்று கலியுகத்தில் உங்களுக்கெல்லாம் பல கஷ்டங்கள் நஷ்டங்கள் ஏற்படுகின்றது. ஆனால் முன்னொரு காலத்தில் வாழ்ந்த மக்கள் வீட்டில் மாதா மாதம் யாகம் நடத்துவார்கள். அல்லது ஒரு கிராமத்தில் ஒரு ஆலயத்தில் மாதந்தோறும் சிறப்பு யாகம் செய்து அந்த ஊரே சிறப்பாக இருக்கும்படி வாழ்வார்கள். இன்றைய காலகட்டத்தில் நமது வாழ்வாதாரத்தின் கேள்விக்குறியாக நமக்கு பணம் ஒரு தடையாக இருக்கிறது. ஆகவே இந்த பணத்தடையை முதலில் நீக்க வேண்டும். இதற்காக ஒரு யாகம். அனைத்து கஷ்டங்களும் நீங்க வேண்டும், அதற்காக ஒரு யாகம். மரண பயம் நீங்க வேண்டும். ஏனென்றால் இந்த வாழ்வில் ஒவ்வொரு நாளும் நாம் செத்து செத்து பிழைக்கிறோம். இந்த மரண பயம் நீங்க ஒரு யாகம். நிறைய பேருக்கு திருமணமாகவில்லை. திருமணம் ஆகாதவர்கள் வந்து கலந்து கொண்டால் திருமண பாக்கியம் கிடைக்கும். அதற்காக ஒரு யாகம். அனைத்து மந்திர தந்திர ஏவல்களும், அதாவது நிறைய பேர் இன்னைக்கு பொறாமையிலும் அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாது என்ற கலிகாலத்தின் சூட்ச்மத்தாலும் அவர்கள் நடக்கிறார்கள். அந்த மந்திர ஏவல்கள் விலக இன்று நிறைய வியாதிகள் இருக்கிறது இந்த உலகத்தில். அந்த வியாதிகள் எல்லாம் விலக நோய் உள்ளவர்கள் அந்த வியாதியை சம்மாரம் செய்ய அதுக்கு ஒரு யாகம். சகல செல்வ செழிப்புடன் வாழ செல்வம் வேண்டும் என்பவர்கள் கலந்து கொண்டால் அவர்களுக்கு சகல செல்வத்தையும் அள்ளித்தர ஒரு யாகம். ஆயுள் விருத்தி அடைய அவர்களுக்கு ஒரு யாகம். நவகிரக தோஷங்கள் விலக, நவகிரக சக்தியால் தான் இந்த வாழ்வாதாரமே இருக்கிறது. நவக்கோள்கள், அந்த நவக்கோள்களின் சக்தியும் ஆசீர்வாதமும் பெற அதற்கு ஒரு யாகம். சீக்கிரம் சொந்த வீடு வாங்க வேண்டும், மனை வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இன்று ஏராளமாக இருக்கிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள். அவர்களுக்கு சொந்த வீடு வாங்க ஒரு யாகம். அதே நேரத்தில் வண்டி வாகனங்கள் இல்லாமல் இருப்பவர்களுக்காக நமக்கென ஒரு வண்டி, ஒரு ஸ்கூட்டர் வேண்டும், இல்லை ஒரு சின்னதாக கார் வேண்டும் நம்ம ஃபேமிலிக்கு, சின்ன வெஹிக்கிள், இல்லை ஒரு வியாபாரத்துக்கு ஒரு பஸ்ஸு வாங்கணும், லாரி வாங்கணும், ஒரு ஆட்டோ வாங்கணும், இப்படி பல விதமான வாகனங்கள் வாங்க அதற்கு ஒரு யாகம். இப்படி அனைத்து தோஷங்கள் விலகத்துக்கு ஒரு யாகம். எல்லா தோஷமும் விலகிடும். அப்போது எல்லா காரிய தடை இருக்கு இல்லையா, அந்த தடைகள்லாம் நீக்கிறதுக்காக ஒரு யாகம். இப்படி பல யாகங்கள் ஒரே இடத்தில். ஒரு யாகம் பண்ணணுன்னாலே நமக்கு கஷ்டமாக இருக்குது. அப்போ இத்தனை விதமான யாகங்களில் நாம் கலந்து கொள்ள கரும்பு தின்ன கூலியா என்பது போல் இவ்வளவு சமாச்சாரம் இங்கே நடைபெறுகிறது. வந்து கலந்து கொண்டு பயனடையுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த பதிவை நான் உங்களுக்காகத்தான் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். மேலும் நீங்கள் வாருங்கள், குருவின் கையால் ஆசீர்வாதம் பெற்று உங்களுக்கு எல்லா செல்வ வளமும் எல்லா கஷ்டமும் தீர்ந்து இந்த நாளில் ஒரு நாள் கஷ்டப்படணும். நம்ம எதுவுமே கஷ்டப்படாமல் கிடைக்காது. அதனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணிக்கு இங்கே வந்துடணும். மதுராந்தகம் ஞானசக்தி பீடத்துக்கு வந்துடுங்க. வந்துட்டிங்கன்னா ஒரு 5 மணி நேரம் இந்த யாகம் நடக்கும். இந்த 5 மணி நேரம் யாகம் நடத்தி அந்த முடிவில் பிரசாதம் வழங்கி உங்களுக்கு காலையில் சாப்பிடக்கூடாது, விரதம் இருக்கணும். அப்போ தான் இந்த பூஜைக்கான பலன் கிடைக்கும். அதனால் காலையில் எதுவும் சாப்பிடாதீங்க. வந்துட்டு நீராகம் டீ காஃபி எதனா சாப்பிட்டுக்குங்க, ஒன்றும் பரவாயில்ல. எதனா ஜூஸ் சாப்பிட்லாம், நீராகாரம் சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு வந்துடுங்க. அப்போது இந்த யாகம் முடிந்தவுடன், பூஜை முடிந்தவுடன் உங்களுக்கு பிரசாதம் வழங்கி வடை பாயசத்தோடு சாப்பாடு போடுறோம். அந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணியிருக்கு. அந்த வடை பாயசத்தோடு நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு நீங்கள் சந்தோஷமாக வீட்டிற்கு செல்லுங்கள். இந்த சந்தோஷம் என்றும் நிலைக்க உங்களுக்கு அனைவருக்கும் மீண்டும் குருவின் ஆசீர்வாதம் வழங்கி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். சிவமே தவம், தவமே சிவம்.